VIP சூட்கேஸ் துவக்க காலங்களில் விற்பனை செலவுகள் அதிகமாக இருந்தன. செலவினங்களை பரிசீலித்த போது சூட்கேஸ்களை மரப்பெட்டிகளில் உள்ளே வைத்து பத்திரமாக அனுப்பி கொண்டிருந்ததால் மரப்பெட்டிகளுக்கான செலவுகள் அதிகமாக உள்ளது என கண்டுபிடித்தார்கள். எப்படியும் சூட்கேஸ்களை மரப்பெட்டிகளில் வைத்து பாதுகாப்பாக அனுப்பினால்தான் புது சூட்கேஸ்கள் பழுதில்லாமல் போய் சேரும். என்ன செய்வது என்று ஒன்றும் புலப்படவில்லை. அனைத்து பிரிவுகளிலும் சூப்பர்வைசர்களாக இருந்தவர்களையும் பார்சல் பிரிவில் இருந்தவர்களையும் கூட்டி பிரச்சனைக்கு தீர்வு காண சொன்னார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து விழித்தார்களே தவிர செலவை சுருக்க வழி புலப்படவில்லை. அந்த கூட்டத்தில் மரப்பெட்டிக்குள் சூட்கேஸை வைத்த பின் அதை ஒரு பலகையால் மூடி ஆணி அடிக்கும் வேலை பார்க்கும் ஒரு தொழிலாளி ஓரமாக நின்று கொண்டிருந்தார். எல்லோரும் விழி விழி என்று விழித்து கொண்டிருந்த வேளையில், ஐயா, நான் ஒரு யோசனை சொல்லவா என்று அந்த தொழிலாளி மேனேஜரை கேட்கிறார். இத்தனை பேர் அனுபவசாலிகள், அறிவாளிகள், இவர்களுக்கு தெரியாததை இவர் சொல்லிவிடப் போகிறார் என்று ஏளன பார்வை பார்த்தார் மேனேஜர். இருந்தாலும் கேட்டுத்தான் பார்ப்போமே என்று எண்ணிக்கொண்டு, சரி சொல் என்றார் தொழிலாளியிடம். தொழிலாளி சொன்னார், ஐயா, நாம் இப்போது ஒவ்வொரு சூட்கேஸ் சைஸுக்கும் ஏற்றாற்போல மரப்பெட்டிகளை தயாரிக்கிறோம். அதற்கு பதிலாக முதலில் ஒரு பெரிய சூட்கேஸை எடுத்துக்கொள்வோம். அடுத்த சிறிய சைஸ் சூட்கேஸை அதற்குள்ளாக வைப்போம். பின் அந்த இரண்டாவது சூட்கேஸுக்குள் உள்ளே அதற்கு அடுத்த சிறிய சைஸ் சூட்கேஸை வைப்போம். இப்படியே வைத்தால் நம்முடைய இப்போதுள்ள 6 சைஸ் சூட்கேஸ்கள் ஒரு பெரிய சூட்கேஸுக்குள் அடங்கும். பிறகு அந்த பெரிய சைஸ் சூட்கேஸுக்கு மட்டும் ஒரு மரப்பெட்டி செய்தால் போதும் தானே, நமக்கு 5 மரப்பெட்டிகள் செலவு மிச்சமாகுமே என்று சொன்னார். அதை கேட்ட அனைவரும் தம்மை மறந்து அந்த தொழிலாளியை கரவொலி எழுப்பி பாராட்டினார்கள். அவரது யோசனையை செயல்படுத்திய பின் நிறுவனத்திற்கு பெருமளவு செலவு குறைந்தது. மனிதருள் இவர் மிகவும் படித்தவர், அதனால் அறிவு அதிகம், இவர் படிக்காத கூலி தொழிலாளி, அதனால் இவருக்கு எதுவும் தெரியாது என்று நினைப்பது மிகவும் தவறான ஒன்று. அனுபவ அறிவும் கல்வி அறிவும் எல்லா நேரமும் எல்லோரிடமும் இணைந்தே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறதல்லவா?